ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணம் வந்து, நீங்கள் வந்து அதுலெல்லாம் வந்து எல்லாரையும் வந்து சார்ந்த ஒரு சில விஷயங்களில் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுக்கு ஒரு தோணுதே தவிர, நீங்கள் எது எதுக்கு வந்து நீங்கள் சொல்லணும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கல தான். எனக்கு அது புரியுது. ஏன்னா நம்மளால் வந்து யாரையும் வந்து கஷ்டப்படுத்திட முடியாது டக்குன்னு. ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து எல்லாரையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து எனக்கு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியாமல் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் யார் நமக்கு சப்போர்ட் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, அதுதான் இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்மளுக்கு யார் நமக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து யாரையும் எந்த விஷயத்துலையும் சரி பண்ணிக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத தாண்டி நம்ம எதில் வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து கரெக்டாக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு புரிஞ்சுப்போம் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்காதப்ப நம்ம அதையெல்லாம் நினச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னாலே போதும். அப்பப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சரியாக வந்து அமையணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப இதாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நீங்கள் ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து இது பண்ண முடியலை அப்படிங்கிறத தாண்டி ஏன் வந்து நீங்கள் வந்து அதில் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எதுக்குமே வந்து ஒரு சில விஷயங்களில் நம்ம அவங்கள யாருக்குமே எந்த விஷயத்துலையுமே வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அவங்களே வந்து புரிஞ்சுக்குவாங்க அவ்வளோதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்யணும். அதை தாண்டி நம்மளால் வந்து யாரையும் எதுக்கும் வந்து நம்ம சொல்லுற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நீங்கள் இப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சில விஷயங்களில் ஒரு கரெக்டான ஒரு வேலை வந்து நம்ம இது பண்ணுறதுக்கான இது வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர நீங்கள் இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி அதை பற்றி ஒன்றும் நினைக்காதீங்க, எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு பாசிட்டிவாகவே இது பண்ணுங்கள், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்மளால் வந்து ஒன்றும் வந்து செய்கிறதுக்கு ஒன்றும் வழி இல்லை அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கள். ஒரு சில இதை வந்து நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து நம்ம சொல்கிறதுக்கு பண்ணுறதுக்கா இருந்தாலும் சரி, இல்லை வேறு வேறு விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நம்ம வந்து ஆறுதலான ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து நினச்சோன்னா மட்டும்தான் வந்து எதாக இருந்தாலும் வந்து கரெக்டாக வந்து செய்ய முடியும். அதை தாண்டி நம்ம எதையும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதுக்கு மேலே ஒன்றும் நம்மளை யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சொல்ல முடியாது. கரெக்டான ஒரு வேலை நம்ம ஒரு சில விஷயங்கள் சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இது நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதை தாண்டி ஒன்றும் பெருசாக நம்ம ஒன்றும் இது பண்ணிட.